ரொம்ப சிம்பிளான அழகான ஒரு ஷாப்பிங் பேக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, கேரி பண்ணின்னு போகிறது அதை விட ஈஸி. ரொம்ப லைட் வெயிட் தான் இது. சின்னதாக மடித்து நம்ம எடுத்துன்னு போயிடலாம். இதுக்கு வந்து சிந்தட்டிக் கிளாத் அல்லது காட்டன் கிளாத் எது வேணால் எடுத்துக்கலாம். இருபத்தி ஒரு inch twenty one inch height எடுத்துக்கிறேன். அகலம் வந்து ஃபோர்டீன் இன்ச்சஸ் எடுத்துக்கிறேன், பதினாலு இன்ச்சு. இது வந்து நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் பெரிய பேக்காக வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு மூணு மூணு இன்ச்சு அதிகம் பண்ணிக்கலாம். பட் ஹைட் ரொம்ப ஜாஸ்தி பண்ணிங்கன்னா கீழே கேரி பண்ணின்னு போகிறப்ப இடிக்கும் இல்லையா, அதனால் முடிஞ்ச வரைக்கும் சைடில் அகலம் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். இது லுக்கு வந்து மற்ற பேக்ஸை விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போது இருபத்தோரு இன்ச்சு பதினாலு இன்ச்சு அளந்து மார்க் பண்ணிவிட்டு டபுள் பீஸாக இருக்குது துணி, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த வீடியோவில் நான் சில இது திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சாரி, ஏன்னா Beginners வந்து ஈஸியாக இருக்குங்கிறதுனால சில பாயிண்ட்ஸை திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி இருக்கும். டெய்லரிங் தெரிஞ்சவங்களுக்கு அது இரிட்டேட்டாக இருக்கலாம், ப்ளீஸ் சாரி. இந்த கட் பண்ண பீஸை வந்து இது பார்க்குறதுக்கு பனியன் ஷேப்பாக இருக்கும் நாம் தைக்கிறது. இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கிறோம். மடிச்சுன்ட்டு அந்த ஜாயின் தனித்தனியாக இருக்கு இல்லையா, ஜாயிண்ட் இருக்கிற பீஸை கீழே வச்சு விட்றோம், தனியாக இருக்கிற பீஸை மேலே வச்சுட்டு இதில் வந்து ஆறு இன்ச்சு கழுத்து மாதிரி கட் பண்ண போகிறோம். பனியனில் கழுத்து மாதிரி ஆறு இன்ச்சு டீப் எடுத்துக்கிறோம், மார்க் பண்ணிக்கிறோம். அப்புறம் சைடில் வந்து மூணு இன்ச்சு அகலத்துக்கு அங்கேருந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இதை வந்து ரெக்டாங்கிள் மாதிரி ஜாயின் பண்ணிட்டு அதை ஒரு ரவுண்ட் ஷேப் கொடுக்குறோம். இது Beginners இந்த ஸ்டெப்பு ஈஸியாக இருக்கும். டைரெக்டாக ரவுண்டாக கட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணாங்கன்னாக்கா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அந்த ஷேப். அப்புறம் சைடில் வந்து மடித்து தைக்க போகிறோம். அதுக்காக ஒரு நைன் இன்ச்சஸ் ஒன்பது இன்ச்சுக்கு ஒரு மார்க் மட்டும் பண்ணிக்கிறோம். நாலு பீஸ்லேயும் மொத்தம் நாலு பீஸ் சைடில் வரும் இல்லையா, நாலுலேயும் ஒரு மார்க்கிங் மட்டும் பண்ணிக்கிறோம். இதை வந்து ஹாஃப் சர்க்கிளுக்கு அழகாக ரவுண்டாக கட் பண்ணிட்டோம். இப்போ நார்மலாக நம்ம மடித்து தைப்போம் இல்லையா கர்ச்சீஃப் இதெல்லாம் நுனியில், அந்த மாதிரி இந்த ரவுண்ட் ஷேப்பு கழுத்து முன்பக்கம் பின்பக்கம், அதாவது ரெண்டு பீஸ்லேயுமே அந்த மாதிரி மடித்து தைச்சிக்க போகிறோம். இப்போது பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணோம், பாலித்தீன் அவாய்ட் பண்ணுங்கிறப்போ இந்த மாதிரி பேக்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலான பேக்கு ஒரு டைப்புனா இது ஒரு டைப்பாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். இது ஈஸியாக ஜென்ட்ஸ் பேண்ட் பேக்கெட்டில் கூட கர்ச்சீஃப் மாதிரி வச்சுன்னு போயிடலாம். நாம் வந்து ஹேண்ட்பேக்கில் பர்மனெண்ட்டாக ஒன்று தைச்சி வச்சுட்டோம்னாக்க திடீர்னு ஏதாவது வாங்கணும் வழியில் பார்த்தோம் அப்படின்னா கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும் வாங்கிட்டு போகிறதுக்கு. நார்மலாக கர்ச்சீஃப் தைக்கிற மாதிரி மடித்து தைக்கிறோம்.
இதுக்கெல்லாம் சிங்கிள் ஸ்டிச்சஸ் போகிறோம். அந்த மேலே ஜாயின் பண்ணுறதுக்கும் சைடு ஜாயினுக்கு மட்டும் டபுள் ஸ்டிச்சு போடணும், ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக. யூஸ்வலாக நம்ம பனியன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை ஜாயின் பண்ணுவோம். இதில் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரண்ட் பீஸையே இந்த ஷோ இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த ஷோல்டர் ரெண்டையும் ஜாயின் பண்ணுறோம். நல்லா பார்த்துக்கோங்க. ஒரே பீஸ்லேயே அதோட ரெண்டு மேல் பக்கம் டாப் இருக்கு இல்லையா, ஷோல்டர்னு நம்ம சொல்கிறோம். இதில் பனியன் மாதிரி கட் பண்ணுறேங்கிறதுனால ஷோல்டர்னு சொல்கிறேன். அது ரெண்டையுமே ஜாயின் பண்ணிக்கிறோம். இது சிந்தட்டிக் துணிங்கிறதுனால நூல் நூலாக பிரிச்சுட்டு வந்துடும். அதனால் ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு அப்புறம் அதை நல்லா மடக்கி உருட்டின மாதிரி இன்னொரு ஸ்டிச் போடுறோம். அப்போ தான் இதெல்லாம் பிரியாது. இல்லாட்டா ஓவர்லாக்கிங் மிஷினில் இருந்ததுன்னா ஓவர்லாக் கூட பண்ணிக்கலாம். பட் ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டு ஸ்டிச் போட்டிங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். தைச்சுன்ட்டோம். இப்போ இன்னொரு பக்கத்தையும் அதே மாதிரி இது ரெண்டையும் அப்படியே ரவுண்டாக கொடுத்து ஜாயின் பண்ணிட போகிறோம். தைக்கிறது ரொம்ப ரொம்ப குயிக்காக முடிஞ்சு போயிடும். இது ஃபாஸ்ட்டாக தைச்சிடலாம், ரொம்ப டைம் ஆகாது. ஏன்னா எந்த எக்ஸ்ட்ரா பீஸு எதுவுமே கொடுக்க போகிறதில்ல. இப்போ நைன் இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணோம் இல்லையா சைடில், அதை தைச்சிக்க போகிறோம். அந்த ஷோல்டர்லேருந்து நைன் இன்ச்சஸ்க்கு ஜாயின் பண்ணோம். ஸோ பேக் சைடுலேருந்து அந்த மார்க் பண்ணதுலேருந்து ஷோல்டர் வழியாக வந்து ஃப்ரண்ட் சைடு வரைக்கும் டோட்டலாக ஒரு மடிச்சு தைச்சிக்க போகிறோம். இதுவும் நார்மலாக அந்த கர்ச்சிஃப் தைப்போம் இல்லையா கார்னர், அந்த மாதிரி தான். அப்படியே ஒரு ஸ்டிச் போட்டுக்க வேண்டியதான். இது திரு திரும்ப திரும்ப நம்ம ஈஸியாக வாஷ் பண்ணி யூஸ் பண்ண முடியும் கிளாத்துங்கிறதுனால. இது எந்த விதமான அட்டை மாதிரியோ இது மாதிரியோ ஸ்ட்ராங்காக கொடுக்காதனால ஈஸியாக வாஷ் பண்ணாலும் காஞ்சிடும், உள்ளுக்குள்ளே ஈரம்லாம் இருக்காது. தைச்சாச்சு. இப்போ இப்போது சைடில் ஓப்பன் இருக்கு இல்லையா, அந்த மேலே ஜாயின் பண்ணோம்ல டாப் ஷோல்டர், அந்த ஸ்டிச்சை ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு கரெக்டாக ஏறத்தாழ இல்லாமல் அந்த இடத்த வச்சுட்டு சைடில் அப்படியே ஜாயின் பண்ண போகிறோம். ஓப்பன் பேக்கோட சைடு ஓப்பனை ஜாயின் பண்ண போகிறோம். எப்போதும் ஸ்டார்டிங்கில் சின்னதாக டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க, அப்போ ஈஸியாக தையல் பிரியாமல் இருக்கும் உங்களுக்கு. எண்டப்பையும் ரெண்டு ஸ்டிச் இப்படி போட்டுட்டிங்கன்னாக்கா தையல் பிரியாமல் இருக்கும். இது அந்த பக்கம் கார்னர் இல்லைங்கிறதுனால மடக்கி தைச்சிக்கிறேன் நான். அப்போ தான் நூல் பிரியாமல் இருக்கும்ன்ட்டு.
இப்போ இந்த பக்கம் வந்து பாருங்க ரெண்டு ஸ்டிச் போட்டாச்சு. இந்த பக்கம் ஃபேப்ரிக்கோட எட்ஜுங்கிறதுனால பிரியாது, கரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. அதனால இது வந்து மடக்கி தைச்சிக்காம ஜஸ்ட்டு ஜாயின் பண்ணுறோம். அப்படியே ஒன்று மேலே ஒன்று வச்சு ஜாயின் பண்ணிடுறோம். இது பிரியறதுக்கு சான்ஸ் இல்லைங்கிறதுனால. இதை நம்ம வெளியில் எடுத்துன்னு போகிறப்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பை பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம பேக் ரெடியாக எடுத்து இப்போ திருப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு. இதுக்குள்ளே இப்போ நம்ம பவுச் ஜாயின் பண்ண போகிறோம். பவுச் என்னென்னா அந்த கழுத்துக்காக கட் பண்ணோம் இல்லையா ஹாஃப் சர்க்கிளில், இதுலேயே பவுச் தைக்க போகிறோம். இந்த ஃப்ளாட்டாக இருக்கிற ரெண்டு பக்கத்தையும் மடக்கி தைச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஓரம் மடித்து தைப்போம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மடித்து தைச்சிக்க போகிறோம். அப்படியே ரவுண்டாக ஜாயின் பண்ண வேண்டியதுதான். ஆனால் இது ரொம்ப ரவுண்ட் ஷேப்பாக வருங்கிறதுனால கொஞ்சம் சைடில் கொஞ்சம் கட் பண்ணிப்போம், கொஞ்சம் ஸ்கொயர் ஷேப்புக்கு வரா மாதிரி. இப்போ இதை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எட்ஜில் தைச்சிக்கலாம். ஏன்னா இதை மடக்கி மடக்கி தைக்க வேண்டாம். அதுக்கு பதிலாக வெளிப்பக்கமாக ஸ்டிச் போட்டுட்டு அப்புறம் உள்ளே திருப்பிட்டு உள்பக்கம் அதை அப்படியே தைச்சிட்டுனாக்க ஓவர்லாக்கிங் மாதிரி ஆகிடும் பார்க்கறதுக்கு. நல்ல எட்ஜில் தைச்சிருக்கோம். இப்போ அதை ரிவர்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அழகாக இதுவும் ஓரத்தில் தையல் போட்டுட்டிங்கன்னா ஓவர்லாக்கிங் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த தைக்கிற இடம் கிளியராக தெரியல, ஏன்னா அங்கே லைட் இருக்கிறதுனால சரியாக தெரிய மாட்டேங்கிறது. அவ்வளோதாங்க, பவுச் ரெடி ஆகிடுது. இந்த பவுச்சை எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, அந்த பேக்கோட வளைவாக வருது இல்லையா, உள்ள அந்த கர்வை அதில் தான் ஜாயின் பண்ண போகிறோம். இப்படியே வச்சு பண்ணக்கூடாது. அந்த எண்டு இருக்கு இல்லையா, அந்த எண்டையும் பேக்கோட இந்த எண்டையும் வச்சு பாருங்கள். அந்த ஆப்போசிட் எண்டையும் தான் வச்சு ஜாயின் பண்ணணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே நம்ம வந்து பவுச்சுக்குள்ளே எல்லாத்தையும் பேக்கை உள்ளுக்குள்ளே வைக்கிறப்ப அழகாக இருக்கும், நீட்டாக ஃபினிஷிங். இது ஃபுல்லாக அந்த எண்டுலேருந்து அந்த எண்டை இந்த பவுச்சு தைக்க வேண்டாம். ஜஸ்ட்டு த்ரீ இன்ச்சஸ்க்கு ஒரு தையல் போட்டுக்கிட்டால் போதும். அவ்வளோதான், பவுச்சு ரெடியாக எடுத்து பாருங்கள். பேக் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நீட்டாக அழகாக இருக்குல்ல. இப்போ பவுச்சுக்குள்ளே எப்படி மடித்து வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதை வெளிப்பக்கம் வச்சுட்டு ஜஸ்ட்டு மூணாக ஃபோல்டு பண்ணுங்கள். நீங்கள் அப்படியே கசக்கி உள்ளே அமுக்கிட்டாலும் ஓகே, ஒன்றும் தெரிய போகிறதில்ல. பட் ஃபினிஷிங் இது நீட்டாக இருக்கும். இப்படி மடிச்சுட்டு அதை ஜஸ்ட்டு ஒரு மூணாக ஃபோல்டு பண்ணுறோம். அழகாக உள்ளே தள்ளிடுறோம், அவ்வளோதான். இது பர்ஸா பவுச்சா ஒன்றுமே தெரியாது, நீட்டாக இருக்கு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி. இப்போ ஹேண்ட்பேக்குள்ளே வச்சுட்டோன்னா பர்மனெண்ட்டாக எங்கே எப்போ டக்குன்னு ஒன்று வாங்கணுன்னாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பேண்ட் பேக்கெட்டுக்குள்ளேயும் கர்ச்சீஃப் சைஸ் தான் இருக்குது, அதனால் ஒன்று வச்சுட்டு போயிடலாம். வாஷ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நீட்டாக இருக்குது பாருங்கள். சைடில் நைன் இன்ச்சஸ்க்கு கட் பண்ணி தைச்சதுனால அந்த அகலமாக பிரிக்க முடியுது. இது உள்ளுக்குள்ளேயும் ஓரளவு ஸ்டஃப் பண்ண முடியுது. நாலு அஞ்சு கிலோக்கு திங்ஸ் வச்சுக்க முடியுது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி தைச்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக VEDHA'S cornerல போஸ்ட் பண்ணுங்கள். இது எல்லாருக்கும் இந்த கரண்ட் பீரியடில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பேக் இனிமேல் துணிப்பை ரொம்ப அவசியம் இல்லையா? Environment safely. Thanks for வாட்சிங் my video. Thank you so much. உங்கள் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். பாய்.